இன்னைக்கு நம்ம பார்க்க போற மைசூர் அரண்மனையை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயநகர அரசுக்கு கீழே ஒரு சிற்றரசா இருந்த யதுவம்ச உடையார் அப்படின்ற ஒரு அரச குலத்தால இந்த மைசூர் அரண்மனை கட்டப்பட்டது. அரண்மனையை நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு பெரியவங்களுக்கு 100 ரூபாய், குழந்தைங்களுக்கு வந்து 50 ரூபாய் வாங்குறாங்க. உள்ள வந்தவன உங்க கண்ணையே உங்களால நம்ப முடியாது. ஒரு பெரிய இடத்துல பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை. இந்த அரண்மனை அமைந்திருக்கிற மொத்த இடத்துடைய அளவு எவ்வளவு தெரியுமாங்க? 125 ஏக்கர். அரண்மனை வளாகத்துக்குள்ள அரண்மனையை சுத்தி 6 பெரிய கோவில்கள் கட்டியிருக்காங்க. தூரத்துல நீங்க பாக்குறது அந்த 6 கோவில்கள்ல ஒண்ணு. இந்த மாதிரி 6 பெரிய கோவில்கள் இந்த அரண்மனைக்கு உள்ளே இருக்கு. இப்போ நம்ம நின்னுட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் அந்த காலத்துல அரசு விழாக்கள்ல இருந்து ராணுவ அணிவகுப்பு வரைக்கும் எல்லாமே நடந்திருக்கு. இப்ப கூட தசரா திருவிழா இந்த இடத்துல தான் பிரம்மாண்டமா நடக்குது. இந்த காலத்துல கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத இந்த அரண்மனையை எப்ப கட்டினாங்கன்னா 1897 ஆரம்பிச்சு 1912 முடிச்சிருக்காங்க. 110 வருடங்கள் பழமையான இந்த மைசூர் அரண்மனையை அந்த காலத்துல கட்டுறதுக்கு 42 லட்சம் செலவாச்சாங்க. அரண்மனைக்குள்ள 175 அறைகள் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு அறையில தங்கினா கூட 6 மாசம் ஆகுங்க எல்லா அறையிலும் தங்கணும்னா.